Tamil media பார்வையாளருக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் காங்கிரஸை சார்ந்த Subatra Devi அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், சென்னையில் அசோக் நகரில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளியில் வந்து மஹாவிஷ்ணு என்பவர் வந்து ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக் நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொற்பொழிவு ஒன்று நடத்திட்டாரு. அது வந்து ஒரு பெரிய சர்ச்சையை வந்து இப்போ தமிழ்நாடு முழுக்க ஏற்படுத்தியிருந்தாலும் இப்போ தமிழ்நாடு மேலே ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இது வந்து தமிழ்நாடுனா வந்து பகுத்தறிவு பூமியா இல்லை வந்து ஆன்மீக பூமியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இது குறித்து உங்களுடைய பார்வை.
ஓகே, யா, ஸோ ஒரு பக்கம் சங்கிகள் வந்து என்ன இப்போ ஃபோட்டோ போடுவாங்கன்னா, அழகர் ஆற்றுல இறங்குறதுக்கு எத்தனை லட்சம் பேர் கூடியிருக்காங்க பாருங்க, தமிழ்நாடு வந்து ஆன்மீக பூமி அப்படிம்பாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாமல் சங்கிக தோத்து போகும்போது வந்து நம்ம எல்லாம் சேர்ந்து தமிழ்நாடு வந்து பகுத்தறிவு பூமி தான் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ இது ரெண்டுமே ப ரெண்டுமே உண்மை மாதிரி இருக்கு. ஏன்னா ரெண்டுமே உண்மை தான். ஸோ ஸோ நம்ம ஒரு குரூஷியலான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கோம். இந்த ஆன்மீகம் அப்படிங்கிற பேரில் பாவம், புண்ணியம், சொர்க்கம், நரகம், தீட்டு, புனிதம் இதெல்லாம் நமக்கு போட்டு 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 அது நம்ம கலாச்சாரமே ஆயிடுச்சு. இது தமிழ் கலாச்சாரம் கிடையாது, இது அத்தனையுமே சமஸ்கிருத வார்த்தைகள், இது தமிழ் கலாச்சாரமே கிடையாது. ஆனால் இன்னைக்கு தமிழர்கள் நம்ம அத்தனை பேருமே இந்த பிராமணிய கலாச்சாரத்தை தான் தமிழ் கலாச்சாரம் அப்படின்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிற ஒரு சூழல்ல இருக்கு. ஸோ இது வந்து ஆன்மீக ஆன்மீக பூமி அப்படின்னு சொல்லலாம் அந்த ஆஸ்பெக்ட்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா. ஆனா இங்க பெரியார்னு ஒரு மனிதர் இங்க வேலை பார்த்திருக்காரு இல்லையா? ஸோ அப்போ அதை வச்சு நம்ம பார்க்கும்போது வந்து அவர் மிகப்பெரிய வேலை செஞ்சிருக்காரு. பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட வெறும் மூணு வருஷத்துல அவர் வந்து கிட்டத்தட்ட எட்டாயிரம் ஜாதி மறுப்பு திருமணங்கள் வந்து அவர் செய்திருக்காரு, செய்து வச்சிருக்காரு. அப்போ எவ்வளோ பெரிய ஒர்க்குன்னு நீங்க பாருங்களேன். ஒரு ஆயிரம் தினத்தில் நீங்க எட்டாயிரம் கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்கன்னா, கல்யாணங்கிறது சும்மா ஏதோ ஒரு விளையாட்டு கிடையாது. ரெண்டு உயிர், ரெண்டு உயிர் மட்டும் கிடையாது, ரெண்டு குடும்பம், ரெண்டு குடும்பம் மட்டும் கிடையாது, ரெண்டு சாதி, ரெண்டு வெவ்வேறு சாதி, சாதி மறுப்பு திருமணம் நீங்க செய்யும் போது எத்தனை பேரை கன்வின்ஸ் பண்ணணும்? அதுக்கு எத் கன்வின்ஸ் ஆகி வந்தவங்களே எத்தனை பேருனா எத்தனை பேர்கிட்ட பேசியிருக்கணும்? அத்தனையும் கண்டிப்பா பெரியார் அவர்கள் மட்டும் பேசியிருக்க முடியாது. ஸோ அவர்கிட்ட ஒரு பெரிய படை இருந்தது, அல்லது ஒரு பெரிய படையை வந்து இம்ப்ரெஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆஹ் தியாகம் அவர்கிட்ட இருந்தது. எப்பவுமே மக்கள் வந்து தியாகத்தை பார்த்து தான் இம்ப்ரெஸ் ஆவாங்க. ஸோ அதை பார்த்து நிறைய பேர் அவர் பின்னாடி வந்துட்டு, ஸோ அது ஒரு பெரிய பகுத்தறிவு மூமெண்ட்டாக இங்கே வந்து இருந்தது. ஸோ அதனால அத்தனாயிரம் பேர் வந்து தன்னார்வலர்களாக, அவங்க பேரில் ஒரு பேர் கூட இன்னைக்கு நமக்கு தெரியாது, தனக்கு பேரோ புகழோ எதுவுமே கிடைக்காது அப்படின்னு தெரிஞ்சும் அவங்க அத்தனாயிரம் பேர்கிட்ட போய் பேசி இந்த சாதிங்கிறது எவ்வளோ இழிவான விஷயம், இந்த கடவுள் இந்த மாதிரி கான்செப்ட் எல்லாமே நம்மளை ஏமாத்துற ஒரு பூச்சாண்டி அப்படிங்கிற விஷயத்தை எத்தனாயிரம் பேர்கிட்ட அவங்க பேசியிருக்காங்க. ஸோ அதனால இங்கே வந்து அந்த அது ஒரு நிச்சயமா இது ஒரு பகுத்தறிவு பூமி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ நம்ம தலைமுறையில இது ரெண்டுமே பாஸ்ட். இன்னைக்கு நம்ம தலைமுறையில இது ரெண்டுல எந்த பாதையை நம்ம எடுக்க போறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இதுதான் நம்ம என்ன சொல்றது, இந்துத்துவவாதிகள் அப்படின்னு சொல்லலாம், அல்லது பாசிசவாதிகள்னு சொல்லலாம். ஸோ அவங்க வந்து இந்த சமயத்துல இதை அப்படியே ஒரு மதவாதமாக மாத்துறதுக்கான அத்தனை முயற்சிகளை அவங்க எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம கேள்வி, அவங்க தமிழ்நாட்டை மீண்டும் ஒரு மதவாத நாடாக, ஒரு மூட நம்பிக்கை நிறைந்த ஒரு முட்டாள் மாநிலமாக மாற்றுவதற்கு அவங்க அவ்வளவு எஃபர்ட் போட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது, மஹாவிஷ்ணு போன்ற ஆட்கள் சுற்றி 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 அவ்வளோ வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. எல்லா பக்கமும் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம பகுத்தறிவை தெரு தெருவாக வீடு வீடாக எடுத்து போவதற்கு நாம என்ன செயல் செய்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கம்பேரிட்டிவ்லி குறைவா இருக்கு. இந்த ரேஸ்ல நம்ம தோத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய தமிழ்நாடும் போச்சு, நம்மளுடைய வரும் தலைமுறை நம்ம பிள்ளைக்குட்டியே போச்சு.
இப்போ தமிழ்நாடுங்கிறது வந்து ஆன்மீக பூமியா இல்லை வந்து பகுத்தறிவு பூமியா அப்படிங்கிறதுக்கு வந்து நீங்கள் இப்போ பகுத்தறிவு பூமி அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் வந்து இப்போ சிலரால் வந்து தமிழ்நாடு வந்து ஆன்மீக பூமி தான் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் சொல்கிறத பார்க்க முடியுது. அதுக்காக காரணம் அவங்க என்னெல்லாம் சொல்கிறாங்கன்னா, இங்கே தமிழ்நாட்டை பாருங்கள், நீங்கள் வந்து கோவில்கள் திருவிழாக்கள்லாம் எவ்வளவு பக்தர்கள் இருக்குது, இப்போ அவங்களாம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அதெல்லாம் ஆன்மீகம் இல்லாமல் தான் அவ்வளோ கூட்டம் கூடுதாங்கிற அளவுக்கு வந்து அவங்க வந்து ஒரு கேள்வி கேட்குறதான் பார்க்குறோம்.
நல்ல கேள்வி. ஸோ நான் ஒரு கேள்வி கேட்குறேன். ஸோ எந்த ஒரு திருவிழாலையும் நீங்கள் அங்கே வந்து பாட்டு போடாதீங்க, டான்ஸ் ஆடாதீங்க, நல்ல சாப்பாடு போடாதீங்க, நல்ல ட்ரெஸ்ஸு வகை வகையாக போட்டுக்கிறது அது பண்ணாதீங்க, அதுக்கப்புறம் வந்து அழகழகான அலங்காரங்கள், வாசனை, பூக்கள் இது எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் அஞ்சு சென்ஸ் இருக்கு இல்லையா, ஃபைவ் சென்ஸ், ஐம்புலன்களையும் என்டர்டெயின் பண்ணுறீங்க. எந்த ஒரு கடவுள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வைக்கும் போதும் அதை சுற்றி நீங்கள் வந்து இந்த அஞ்சு சென்ஸுக்கும் ஒரு என்டர்டெயின்மெண்ட் கொடுக்குறீங்க. அந்த என்டர்டெயின்மெண்ட்டை பார்க்கறதுக்கு மக்கள் வர்றாங்க. இந்த என்டர்டெயின்மெண்ட்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சாமி அப்படின்னு சொல்லி நீங்கள் கூப்பிடுங்க, எத்தனை பேர் வர்றாங்கன்னு பாருங்க. ஸோ பீப்புள் வந்து எப்பவுமே எதுக்கு அட்ராக்ட் ஆவாங்க அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி வந்து ஒரு ஐம்புலன்களும் இன்பம் தூக்கக்கூடிய எந்த ஒரு சுச்சுவேஷன் நீங்கள் ஏற்படுத்தினாலும் மக்கள் அங்கே வந்து கூடி குழுமி இருக்கத்தான் செய்வாங்க. நீங்கள் ஒரு சினிமா எடுத்துக்கோங்க, அதில் கூட அப்படிதான் அழகான பாட்டு, அழகான விஷுவல்ஸு, அழகான கான்செப்ட்ஸு இதெல்லாம் சொல்லும்போது அங்கேயுமே மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக கூடுறாங்க, கூட தான் செய்கிறாங்க இல்லையா? ஸோ அதனால் இந்த என்டர்டெயின்மெண்ட் வேல்யூ அப்படிங்கிறது வந்து ரொம்ப தேவையாக இருக்குது எந்த இந்த எந்த ஒரு மனிதருக்குமே. அப்போ அந்த என்டர்டெயின்மெண்ட் கூட தான் இவங்க கடவுளை தூக்கிக்கிட்டே வர்றாங்க. அது கூடவே வந்துட்டு மோசமான கான்செப்ட்ஸையும் தூக்கிட்டு வந்துடுறாங்க. சாதி போன்ற கான்செப்ட்ஸு, ஆண் பெண் சமத்துவமின்மை போன்ற கான்செப்ட்ஸு, பாவம் புண்ணியம் சொர்க்கம் நரகம் போன்ற கான்செப்ட்ஸு, இந்த மாதிரி இத்து போன மனித மாண்பை அழிக்கக்கூடிய கான்செப்ட்ஸை வந்து அது கூட கொண்டு வந்துடுறாங்க. அப்போ இவங்க இந்த என்டர்டெயின்மெண்ட் இதில் இந்த மாதிரி ஏதோ ஒரு சொற்பொழிவு பண்ணும்போது அது கேட்டு அவங்க மைண்டுக்குள்ளே போயிடுது. போயிட்டு அவங்க அந்த மாதிரி இதுதான் உண்மை போல இருக்குன்னு நினச்சிட்டு அவங்க போயிடுறாங்க. ஸோ நம்ம இந்த பகுத்தறிவை இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக எப்படி கொண்டு போக போகிறோம் அப்படிங்கிறது தான் இருக்குது. இப்போ பா ரஞ்சித் போன்றவர்கள் வந்து ஈவன் வாழைப்பட டைரக்டர் இருக்காங்க இல்லையா, அவங்க கூட இந்த சமத்துவமின்மையின் வலியை வந்து என்டர்டெயின்மெண்ட் என்டர்டெய்னிங் வேயா என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி வழியாக அவங்க சொல்லும்போது மக்கள் கேட்குறாங்கல்ல. அந்த வாழைத்தார் சுமக்கும் போது எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும், அந்த தங்கத்துக்காக முயற்சி செய்யும்போது எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும், அந்த ப்ளவுஸை பிடுங்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும் அப்படின்ட்டு மக்கள் வந்து அதை யோசிக்கிறாங்க தானே. ஸோ மக்கள் மேலே எந்த தப்புமே கிடையாது. யார் வந்து இந்த பகுத்தறிவை எல்லா பக்கமும் கொண்டு போகணும்னு நம்ம நினைக்கிறோமோ, யார் வந்து இந்த சோகால்டு இன்டெலெக்சுவல்ஸாக நம்ம இருக்கிறோமோ, நம்ம இதை எவ்வளோ என்டர்டெய்னிங் வேல மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போகிறோம், அதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வி. இப்போ வந்து காஷ்மீர் ஃபைல்ஸ் மாதிரியான மிக மோசமான வெறுப்பை வளர்க்கக்கூடிய ஒரு திரைப்படத்தை கோடி கோடியாக கொட்டி அந்த சைட்ல இருந்து எடுக்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் போன்றவங்க வந்துட்டு எடுக்கிறாங்க அந்த பக்கம். நம்ம என்ன பண்றோம்? இப்பதான் வந்து ஒன்று ரெண்டு வாழையும் தங்கலானும் வந்துட்டு இருக்குது இல்லையா? இது பத்தாது இல்லை. இன்னுமே நம்ம ஆணாதிக்கம் நிறைந்த படங்களைத்தான் நூறு கோடி செலவு பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அதுல வந்து பலவிதமான போதைப் பொருட்கள் இது எல்லாத்தையும் பத்தி பேசக்கூடிய படத்தை தான் இன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்கிற விஜய் அவர்கள் கூட அக்ரி பண்ணி நடிச்சிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ வந்து அதில் ஸ்மோக்கிங் நார்மலைஸ் பண்ணி, ட்ரக் நார்மலைஸ் பண்ணி இருக்கக்கூடிய பல காட்சிகள் இருக்கும். பல படங்கள்ல அவர் வந்து குடிச்சிட்டு டான்ஸ் ஆடுற மாதிரி சேனா பேசுகிற மாதிரி எல்லாம் இருக்கும். பட் உண்மையிலே குடிச்சிங்கன்னா நீங்கள் டான்ஸ் எல்லாம் இல்லை, நடக்கவே முடியாது. குடிச்சிங்கன்னா பேசவே முடியாது, உளறதான் முடியும். அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் எட்டு வச்சு பாடுவீங்க, எப்படி வந்து நீங்கள் எட்டு வச்சு டான்ஸ் ஆடுவீங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லக்கூடிய ஆணாதிக்கம் நிறைந்த இந்த மாதிரியான தவறான கான்செப்ட்ஸை சொல்லக்கூடிய படத்துக்கு தான் நம்ம இன்றைக்குமே ஐம்பது கோடி நூறு கோடி செலவு பண்ணிட்டு இருக்கோமே ஒழிய, சமத்துவத்துக்கு சாதகமான எத்தனை படங்களை நம்ம எடுத்திருக்கிறோம்? நம்ம என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி எப்படி இருக்கு பாருங்களேன். ஸோ ஒன்று என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி வழியாக வர்றது, இன்னொன்று கூடுகை, மக்களுடைய கூடுகை. இப்போ திருவிழான்னு ஒரு கூடுகை இருக்குல்ல, அது போல எப்படி வந்து கூடுகைகளை வந்து நம்ம செய்யறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஆண் பெண் சமத்துவத்தை சொல்லக்கூடிய ஒரு கான்செப்ட்ஸை எப்படி அட்ராக்டிவாக நம்ம வந்து கூப்பிட போகிறோம் மக்களை, எப்படி வந்து சின்னதும் பெருசுமா சின்னதும் பெருசும் பெருசுமா பல விதமான விழாக்களை நாம கொண்டாட போகிறோம் அப்படின்னு. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரிசர்வேஷன் இருக்கு. ரிசர்வேஷனை கொண்டாடுறதுக்கு ஒரு திரு விழா கொண்டாடணுமா இல்லையா? நம்ம எத்தனை வா பேருடைய வாழ்க்கை ரிசர்வேஷனால மேலே வந்திருக்கு, எத்தனை பேருடைய வாழ்க்கை வந்து ரேஷன் ஷாப்னால நல்லா இருக்கு. ரேஷன் ஷாப்பை கொண்டாடணுமா இல்லையா? விழா எடுத்து கொண்டாடணுமா இல்லையா?
கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை கொண்டாடணுமா இல்லையா? கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ், காங்கிரஸ் வந்து இந்தியா முழுக்க பத்தே முக்கால் லட்சம் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் கட்டிச்சு. அதனால தானே ஒரு பெண் இங்கே படிச்சா, இல்லைன்னா பெண்ணுக்கு செலவு பண்ணி யாருங்க பாடம் சொல்லி கொடுப்பா இல்லையா? ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தின மக்கள்கிட்ட காசே இருக்காது படிக்கிறதுக்கு. நிறைய பிற்படுத்த சமூகத்துக்கிட்ட கூட காசே இருக்காது படிக்கிறதுக்கு, படிச்சிருக்கவே மாட்டாமே. ஸோ அது எல்லாமே நம்ம வாழ்க்கையை மாற்றிய அரசு பள்ளியை நம்ம எப்போ கொண்டாட போகிறோம்? அரசு மருத்துவமனைகள், இருபது பெண்கள் இறந்துகிட்டு இருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு ஒருத்தர் தான் இறக்குறாங்க. ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி இருபது பேர் பிரசவத்துல இறந்தாங்க பெண்கள்னா, இன்னைக்கு வந்து பிரசவத்துல ஒரு பெண் தான் இறக்குறா. அப்போ பாருங்க, ninety five percent of the டெத்தை வந்து டெலிவரி டெத்தை வந்து நம்ம குறைச்சிருக்கிறோம் சுதந்திர இந்தியாவில். ஸோ காங்கிரஸ் வந்து இருபத்தி நாலாயிரம் அரசு மருத்துவமனைகளை இந்தியா முழுக்க கட்டிச்சு. அதன் விளைவாக எத்தனையோ மருத்துவ கல்வியை வந்து கொண்டு வந்துச்சு. ஸோ அதன் விளைவாக இத்தனை டாக்டர்ஸ் உருவாக்குனாங்க, நர்ஸ் உருவாக்குனாங்க, இந்த அளவுக்கு வந்திருக்கு. ஸோ அப்போ அரசு மருத்துவமனைகளை எப்போ நம்ம கொண்டாட போகிறோம்? நீங்களோ நானோ அரசு மருத்துவமனை இல்லைன்னா பிறந்திருப்போமானே தெரியாது, பொ பொறப்புலேயே போய் சேர்ந்துருப்போமான்னு தெரியாது இல்லையா? அப்போது வந்து இதெல்லாம் நம்ம கொண்டாடணும்ல. இதை எல்லாத்தையும் நம்ம வந்து எப்படி என்டர்டெய்னிங் வேலை கொண்டாட போகிறோம்? அந்த மாதிரி கொண்டாடும் போது இந்த சமத்துவத்துக்கான சமூக நீதிக்கான விஷயங்களை நம்ம எப்படி சொல்ல போகிறோம்? ஏன் வந்து கவர்மெண்ட் ஒரு விஷயத்த ஃப்ரீயாக கொடுக்கறது ரொம்ப அவசியம். அது ஃப்ரீ கிடையாது, எல்லாமே நம்முடைய உரிமை. இந்தியாவினுடைய அத்தனை வளங்களும் அத்தனை வாய்ப்புகளும் அத்தனை பேருக்கும் சொந்தமானது, அத்தனை பேரும் நியாயமாக பகிர்ந்து கொள்ளக்கூடியது அப்படிங்கிற அந்த கான்செப்டை என்டர்டெய்னிங் விதமா நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு இல்லையா? நம்ம அதெல்லாம் பண்ணணும்.
நீங்கள் சொல்லும் பொழுது வந்து இந்த கொண்டாட்டங்கள், இந்த கூடுகைகள் எல்லாமே வந்து ஒரு சாராருக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ ஆணாதிக்கம் சொல்கிறீங்க, சமத்துவம்லாம் பேச மாட்டேங்கிறாங்க இந்த கூடுகையில், இந்த கொண்டாட்டங்களில் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் கொண்டாட வேண்டியது வந்து சமத்துவம் தான் கொண்டாட வேண்டியது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அது ஏன் இப்போ இருக்கக்கூடிய அப்போ இந்த சமூகத்தின் மேலே தானே நம்ம வந்து பழி வைக்க வேண்டியதாக இருக்குது?
சமூகத்துக்கு என்னங்க தெரியும் பாவங்க, அதுக்கு தெரியாது. அந்த காலத்துல இருக்கக்கூடிய ராஜாக்கள் இது போல வந்து இந்த கோயிலை மக்கள் வரி பணத்தை வாங்கி கோயிலை கட்டினாங்க. அதுக்கப்புறம் அதுக்கான விழாக்களை வந்து அவங்க வந்து உருவாக்கிட்டாங்க. பிராமணிய சமூகம் வந்து ஒரு விதமா அவங்களுக்கு ஃபேவரபிளா வந்து அது உருவாக்கிருச்சு. அடுத்தது திருமணம் திருமணம்னு சொல்லி அது ஒரு விதமான கொண்டாட்டம். ஸோ அது பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுடைய சொத்துல இருந்து திருமண செலவு பண்ணிடுவாங்க. ஓகேவா? பொண்ணுக்குன்னு ஒரு சொத்துல ஒரு பங்கு இருக்குல்ல, அதை எடுத்து திருமண செலவு பண்ணிடுவாங்க. நாளைக்கு இப்போ வந்து சொத்து கேட்டா அப்படின்னாக்கா உனக்கு திருமண செலவு பண்ணிட்டோம், காலியாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த என்டர்டெயின்மெண்ட்ஸ் எல்லாமே அவங்க வந்து திட்டமிட்டு வச்சிருக்கிறாங்க.
அது ஒரு சூழ்ச்சி தான். இந்த இந்த நீங்க கேட்கறது சரியான கேள்வி. இந்த கொண்டாட்டங்கள் ஏன் வந்து இப்படி இப்படி இருக்கு அப்படின்னா அதெல்லாம் திட்டமிட்டு ஒரு சூழ்ச்சியாக அது வந்து செய்யப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி தமிழருடைய கொண்டாட்டம் எப்படி இருந்துச்சு? நமக்கு வந்து விளை விதை விதைச்சா ஒரு கொண்டாட்டம், நமக்கு அது விளைஞ்சா ஒரு கொண்டாட்டம், ஆஹ் மழை பெஞ்சா ஒரு கண்டா கொண்டாட்டம், ஆத்துல தண்ணி பெருக்கெடுத்து ஓடுச்சுன்னா அது ஒரு கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இயற்கையோட சேர்ந்து எது நம்மை வாழ வைக்குது, இந்த இயற்கை தான் வாழ வைக்குது இல்லையா? அதோட சேர்த்து வளங்களை நம்ம கொண்டாடணும். நமக்கு சுத்தி இருக்கக்கூடிய தண்ணீரை, காற்றை, மண்ணை, ஆஹ் சக உயிர்களை, இதெல்லாம் தான் நம்ம வந்து கொண்டாடிக்கிட்டு இருந்தோம். ஸோ ஈவன் பழங்குடியின கூட அந்த மாதிரி நிறைய கொண்டாட்டங்கள் இருந்துச்சு. இப்போ நம்ம அந்த கொண்டாட்டம் மட்டும் பத்தாது, நமக்கு சில கான்செப்ட்ஸை வந்து கொண்டாட வேண்டியிருக்கு. அது மாதிரி நம்ம கொஞ்சம் யோசிச்சு, அவங்க எப்படி ஒரு சூழ்ச்சியாக யோசிச்சாங்க அந்த மாதிரி நம்மளும் சூழ்ச்சியாக யோசிச்சிருக்கணும். இப்போ ஜெய்பீம்னு ஒரு படம் வந்துச்சு, நிறைய பேருக்கு அது வந்து ஒரு சாதி பற்றின ஒரு புரிதலை வந்து அது கொடுத்துச்சு. கம்ப்ளீட்டாக இன்ட்ரெஸ்டிங்கான வேலை அந்த படத்தை எடுத்ததுனால அது வந்து எவ்வளோ பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்திச்சு இல்லையா? அது மாதிரி we have to do. இப்போ மார்கழியில் மக்கள் இசை அப்படின்னு சொல்லிட்டு பாரஞ்சித் வந்து ஒரு விஷயம் பண்ணுறாங்க. நீங்கள் போய் பாருங்க, அவ்வளோ ஜாலியாக இருக்கும். அது வந்து எல்லாரும் பாடலாம், எல்லாரும் ஆடலாம், எல்லாருக்கும் புரிகிற சாதாரண தமிழில் அவ்வளோ அற்புதமான கான்செப்ட்ஸ், அவ்வளோ அற்புதமான சிந்தனைகளை அதில் வந்து சொல்லியிருப்பாங்க. அது வந்து அவ்வளோ என்டர்டெய்னிங்காகவும் இருக்கும், சிந்திக்கவும் வைக்கும். ஸோ ஈவன் என்எஸ் கிருஷ்ணன் போன்றவர்கள் வந்து ஈவன் கலைஞர் அவர்கள் கூட இந்த கான்செப்ட்ஸை திரைப்படத்தில் எவ்வளோ அழகாக பேசி எவ்வளோ அழகாக கொண்டு வந்தாங்க இல்லையா? அது போல் நம்ம இப்போ திரும்ப செய்ய வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது.
பார்ப்போம் மேம். என்னோட பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
Thank you.